என்ன வீட்டுல யாரும் இல்லையா? காலையிலே போன் பண்ணிட்ட.
நம்ம ஊர்ல திருவிழா போட போறாங்களாமா, அதனால கமிட்டியில எல்லாரும் வர சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து தலைவர் வர சொல்லவும் எல்லாரும் போய் பேசுறதுக்கு போயிருக்காங்க.
ஓ அப்படியா? அப்ப அடுத்த மாசமா?
என்ன ஏதுன்னு தெரியல, வந்தாதான் தெரியும். திருவிழாவுக்கு வருவீங்களா? பார்க்கணும் போல இருக்கு எனக்கு.
எனக்கும் வரணும்னு ஆசைதான், ஆனா இங்க எப்படின்னு தெரியல, பாப்போம்.
இப்படி சொன்னா எப்படி? போய் எத்தனை மாசம் ஆகுது? எனக்கும் ஆசை இருக்காதா?
எனக்கு மட்டும் என்ன இல்லாமையா இருக்கும்? நம்ம ஊருக்கு வரணும், மறுபடியும் பழையபடி அந்த பைக் எடுத்துக்கிட்டு அங்க இங்கன்னு போகணும் வரணும்னு எல்லா ஆசையும் தான் இருக்கு. ஆனா என்ன ஒன்னும் முடியல.
இவ்வளோ இதுக்கு இந்த வேலை தேவையா? இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், கம்முனு வந்துருங்க. இங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்.
ஹே லூசு, இங்க வரதுக்கு முன்னாடி வேணா நான் என்ன நினைச்சேன்னா சாதாரண வேலை தானே அப்படின்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலையோட மகத்துவமும் மரியாதையும் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. ராணுவன்றது சாதாரண விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சுது. அதனாலதான் எனக்கு இது ரொம்ப பிடிச்சு போச்சு.
அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்ன?
அப்புறம் மகா உண்டாகி இருக்காளாமா.
ஓ அப்படியா?
என்ன பேச்சையே காணும், வருத்தமா?
வருத்தம்லாம் ஒண்ணும் இல்லையே.
இல்ல, குரல்லையே நல்லா தெரியுது வருத்தம் தான்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. மகா சந்தோஷமா இருந்தா அதுவே போதும், வேற என்ன வேணும்?
ஆமா ஆமா, மகா சந்தோஷமா இருந்தா அது போதும். நான் சந்தோஷமா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அவங்க வீட்டுக்காரலாம் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, நீங்களும் தான் இருக்கீங்க.
ஏ லூசு, என்னைக்கு யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ணி பேசாத, சரியா?
சீதா, ஏய் சீதா,
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அம்மா
எவ்வளவு நேரம் இந்த விறக இறக்கி வைக்க ஆள் இல்லாம கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? போனையே வச்சுக்கிட்டு என்ன பார்த்தாலும் நோண்டிக்கிட்டு இரு. இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் முடிய போகுதோ? இங்க இருக்கிற வரைக்கும் சரி, மாமியார் வீட்டுல போய் இப்படி போனை நோண்டிக்கிட்டு இரு, மாமியார் கொமட்டிலே குத்தி வேலை வாங்குவா.
என்னையே குறை சொல்லுமா, அவனை மட்டும் எதுவும் சொல்லிடாத.
பெரியவங்க சொன்னா அது கேட்டுக்கிறது இல்ல. நீ அவனை குறை சொல்லு, அவனை நீ குறை சொல்லு, ரெண்டும் எங்கிட்டும் போய் திருந்தாது. நவரு, நல்ல கூலிக்காரனா பார்த்து கட்டி கொடுத்துடணும். அப்பதான் வலிய வேதனை என்னன்னு தெரியும்.
ஹலோ,
என்ன என் மாமியார் நல்லா டோஸ் கொடுத்தாங்களா?
மாமியாரா?
ஆமா, உங்க அம்மா என் மாமியார் தானே.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா?
சரி சரி, மறுபடியும் என் மாமியார் திட்டுறதுக்குள்ள என் மாமியார் போய் வேலை செஞ்சு கொடு. பாவம், அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப தான்.
சரி பார், வைக்கிறேன்.
ஆ சரியா, அந்த மாதிரியே பண்ணிடுவோம்.
அம்மா, அதுவும் இல்லாம மொத பிரசவம், அதுல எந்த குறையும் விட்டுறாதீங்க சரிங்களா? உங்ககிட்ட கொடுத்த காசு பத்திரமா இருக்குதானே?
ஆ பத்திரமா வச்சிருக்கியா, அதை வச்சு எல்லா செலவையும் பாத்துக்கிறேன்.
பாவமா குப்பமா எல்லார்கிட்டயும் காசு எதுவும் இல்லைன்னா கைய பாத்துக்கிட்டு இருப்பா. அதுவும் இல்லாம சம்மந்தி வீட்லயும் அந்த அளவுக்கு மரியாதை இல்லாம போயிடும். எல்லாம் பார்த்து பண்ணிடுங்கம்மா. நான் இருந்து எல்லாம் பண்ணியிருக்கணும், ஆனா என்ன ஒரு வேகத்துல வந்துட்டேன்.
ஐயோ நான் அப்படிலாம் இல்லை விட்டுருவேனாயா? குப்பம்மா கிட்டே கொடுத்து அவளையே செலவை பாக்குற மாதிரி பண்ண சொல்லிடுறேன். வீட்டில் 10 ரூபா கூட இல்லாம எல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிருச்சு. இதுல இது வேற நடக்குதோ?
அம்மா, சின்ன பொண்ணு கேட்டேன்னு சொல்லுங்கம்மா. என்ன குழந்தை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கம்மா.
ஏன்டா பலற அழாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா?
அம்மா, பையனா இருந்தா நம்ம தம்பி மாதிரி இருக்கானான்னு பார்த்து சொல்லுங்கம்மா.
சரியா, ஆஸ்பத்திரியில் போயிட்டு இந்த வீடியோ காலில் பண்ணி பேச சொல்கிறேன்.
ம் சரிம்மா. அப்படியே ஜூலியையும் கூட்டிட்டு போங்க. ஜூலி அங்க தனியா இருக்க ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆ ஆ சரிப்பா, ஜூலியும் பார்த்து நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வேணா அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனா இப்ப கல்யாணம்னு ஒண்ணு ஆயிருச்சு, எல்லா சொந்தமும் வேணும், குடும்பமும் முக்கியம். அதுக்காக தான் சொல்றேன்.
ஆ சரிப்பா.
ஏன்னா நானும் நல்லது கெட்டதுக்கெல்லாம் வர முடியாத தூரத்துல இருக்கேன். நீங்க தான் அங்க இருக்கீங்க. ஜூலிக்கும் கூடிய சீக்கிரத்துல ஏதாவது நல்லது நடக்கும். அந்த நேரத்துல சொந்த பந்தம்னு வந்து நிக்கணும்ல, அதுக்காக தான்.
ஆ சரிப்பா. சரி சரி, நீ பாரு, நான் வைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
பாவம் என் பையன் இன்னும் ஜூலி விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான். ஜூலி விஷயம் மட்டும் தெரிஞ்சா உடஞ்சு போயிடுவான். ஐயோ, என்னடி பேய் மாதிரி பின்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்கிறவ? ஆமா, என்ன பார்த்தா பேய் மாதிரி தான் இருக்கும். என்ன அவருக்கு? ஏன் பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு தானே இருந்த எல்லாத்தையும், அப்புறம் என்ன? ஏத்த உங்களுக்கு மண்டையில ஏதாவது கொஞ்சமாவது இருக்கா? நம்ம வீட்லயே எல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிடுச்சுன்னு இருக்கேன். இதுல வேற அந்த காசு வச்சு நம்ம இந்த ஒரு மாசத்தை ஓட்டலான்னு பார்த்தா இதையும் கொண்டு போய் அதுக்கு பிரசவத்துக்கு கொடுக்க போறீங்களா? இங்க யாரு, நீ வேணும்னு தண்ட செலவு பண்ணுனதுக்கு அடுத்தவங்க பொறுப்பாக முடியாது. நீ என்னமோ பண்ணுன, அவன் எல்லாத்துக்கும் தனித்தனியா பிரிச்சு தான் கொடுத்துருக்கான். அந்த காசை தான் நான் போய் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண போறேன். ஆமா, இப்படியே கொடுத்து கொடுத்து கொடுத்துதான் அவங்களாம் இப்ப நல்லா இருக்காங்க. நாங்க தான் இன்னமும் இப்படியே போய்கிட்டு இருக்கோம் கீழே. இங்க யாரு, கீழே போறதுக்கு அடுத்தவங்க காரணம் இல்ல, நம்மளோட எண்ணம் தான் காரணம். எண்ணம் எப்படியோ செயலும் அப்படித்தான் இருக்கும். அதுக்கு ஏத்த வினைதான் நமக்கும் வந்து அமையும். இங்க யாருங்க, இப்ப வீட்டுல இருந்து காசு எடுத்துட்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நல்லா வாங்கி கட்டிட்டு போயிருவீங்க. அப்படியா அடியம்மா, இந்த பையனுக்கு போன் போடுறேன், நீ இந்த காசு கொடுத்த இல்லையா, அந்த ரூமுக்குள்ள வந்து காசை எனக்கு தெரியாம எடுத்து ஆட்டையை போட்டு கொண்டு போய் சம்மந்தி வீட்டுக்கு நகையை போட்டு மொத்தத்தையும் முடிச்சு கட்டிட்டாயா அப்படின்னு ஒரு போனை போட்டு சொல்லிடவா? அவன் உடனே கிளம்பி வந்து முடிச்சு கட்டிட்டு போயிருவான். என்ன சொல்ற? ஆமா, உங்களுக்கெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிரும். நல்லது சொன்னாலே யாருக்கும் புரியறது இல்ல. ஓடுறத பாரு எப்படின்னு. நல்லது நினைக்கிற மூஞ்ச பாரு. குப்பமா வீட்டுக்கு நான் கெட்டது நினைக்க நினைக்க இவளுக்கு தான் வந்து எல்லாம் விடியுது. இவ பண்ற பாவத்துக்கும் என் ஜூலி தலையில தான் வந்து விடியுது.
நிக்கிறதெல்லாம் கழுவி வச்சுட்டு வேக வேகமா கிளம்பு.
இங்கதான் இருக்கியா?
என்ன இப்போ
தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, பால் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு காப்பியை போட்டு கொடு.
இங்க என்ன நான் சும்மாவா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? பாத்திரத்தெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கேன். வேணும்னா வச்சு குடிங்க.
ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்க. வீட்டுல நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு தானே இருக்கிற, வேலை வெட்டியா பாக்குற? அப்படி இருந்துட்டு ஒரு காப்பி கூட வச்சு கொடுக்க முடியாத உன்னால?
வீட்டில் இருந்தா வச்சு கொடுப்பேன். இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
எதுக்கு ஆஸ்பத்திரி?
சின்ன பொண்ணுக்கு பிரசவ தேதி குறிச்சிருக்காங்க, அதனால எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. நானும் இப்போ கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் கழுவி வச்சுட்டு கிளம்பணும்.
அப்புறம் உன் மகன் ஏதோ மாசமா இருக்காளாமே, தெரியுமா?
அப்படியா? எனக்கு எதுவும் தெரியாதே. உங்களுக்கு யார் சொன்னது?
எனக்கு யாரோ சொன்னாங்க, போய் பார்க்கலையா?
எனக்கு வேலை இருக்குது, எனக்கு போறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. உங்களுக்கு எது வேணும்னா உங்க பிள்ளைய போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே?
வேணான்னு ஒதுக்குனவங்கள நான் எதுக்கு போய் பார்க்கணும்? உனக்கு எதுவும் தெரியுமோ தெரியாதோ அதான் போய் பாரு பாப்பியோ என்னமோ நினைச்சேன்.
எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை போய் பார்க்கணும் வைக்கணும்னு. எத்தனை தடவை ஒரு வீட்டுக்கு போறது வாரது. எனக்கு ஏன் அக்கா வீட்டு விசேஷம் இருக்குது, அதை போய் முடிக்கணும். அதுக்கப்புறம் மற்ற இடத்துக்குலாம் போய்க்கலான் இருக்கேன்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் அக்கா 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 குடும்பம். நமக்கு ஒண்ணு பண்றாளா?
கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கத்தான் செய்யுது. இம்புட்டு பாசம் மனசுக்குள்ள இருக்கு, ஆனா வெளியே சொன்னா கௌரவம் போயிடும். எப்படியா இருந்தாலும் அவளை நீங்களா போய் பார்க்குறீங்களா இல்லையான்னு நான் பார்க்கறேன். அப்பா என்ன ருசி, கார சாரமா. அப்பா சரி தாகமா இருக்கு, அந்த சூப்பை குடிப்போம். ஒரு வாய் சூப்பு, ஒரு வாய் சிக்கன் பீஸு.
அட பாவி, எங்க அம்மா எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்றேன் ஆர்டர் பண்றேன்னு சொல்லி மொத்தத்தையும் இவங்களே காலி பண்ணிட்டு இருக்காங்க. அடி பாவி, என்ன தின்னு திங்கிற காலங்கத்தலையே. ஏய்,
என்னையா குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க? குறுகுறுன்னு பார்க்காத, வயித்த வலிக்க போகுது.
இப்படி மாடு தீனி தின்னீன்னா வயித்த வலிக்காம வேற என்னத்த வலிக்கும்? பெத்த பையன் அங்க குத்துக்கல்லாட்டம் நிக்கிறான், அவனுக்கு கொஞ்சோண்டு குடுக்கணும்னு தோணல. கட்டுன பூசை இப்படி மலை மாதிரி நிக்கிறேன், என்னையும் கூப்பிட்டு சாப்பிடுன்னு சொல்லல, மொத்தத்தையும் நீ ஏன் வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்க?
ஏயா நம்ம கிட்ட என்ன காசா இல்ல பணமா இல்லையா? எல்லாம் தானே இருக்கு. ஆளாளுக்கு வேணுங்கிறத வாங்கி திங்க வேண்டியதானே. நான் என்ன வேணாம் நான் சொன்னேன்? நானே ஆசைப்பட்டு இதெல்லாம் இப்பதான் வாங்கி சாப்பிடுறேன், அது உனக்கு பொறுக்காதே.
அம்மா, அதுக்குன்னு இப்படியாமா வெளுத்து கட்டுவீங்க? அந்த கடையில இருக்க மொத்த ஐட்டமுமே நம்ம ரூம்ல தான் இருக்கும் போல இருக்கு.
ஆமா, நான் இங்கிறதே கண்ணு வச்சுக்கிட்டு, அதனால தானே இன்னமும் நீ தேறாம அப்படியே இருக்க.
சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். நல்ல பீஸா இருக்குது, அதுல அந்த கால் பீஸை மட்டும் எடுத்து கொடுவே, நான் அப்படியே சாப்பிட்டுறேன்.
யோ, சோறுன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்க, பங்குன்ற போங்கே கிடையாது. புருஷனாவது புள்ளையாவது எதை பத்தி கவலை இல்ல, வேணுங்கிறத வாங்கி தின்னுங்க. இதுல எவனாவது கைய வச்சுக்க கைய பிடிச்சி கடிச்சு போடுவேன்.
இது மட்டும் நீ நகைய ஆட்டைய போட்டுட்டு வந்த அந்த ஜானகி குடும்பத்துக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உன்னை ஆஞ்சு போடுவாங்கடி.
யோ யோ யோ, உன் ஓட்ட வாயை முதல்ல கழுவு. என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கான் காலங்காத்தாலே. டேய், அந்த பெனாயில இருந்தா எடுத்துட்டு வந்து உங்க அப்பா வாயில ஊத்தி கழுவி விடுறா. வாய பாரு வாய. நான் என்ன எனக்கு மட்டுமா எல்லாத்தையும் கொண்டு வந்தேன்? எல்லாத்துக்கும் சேர்த்து தானே கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி, உங்களுக்குள்ளே சண்டையை போட்டுட்டு இருந்தா எப்படி? எனக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் கொடுங்க.
1 லட்சமா? எதுக்கு?
போன்ல விளையாண்டு விளையாண்டு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மய மய மயன்னு இருக்கு. அதான் ஒரு லேப்டாப் வாங்கினோம்னா அதுல கொஞ்சம் நல்லா இருக்குமே, ஒரு பெரிய ஸ்கிரீனா இருக்கும், அதுல வச்சு விளையாண்டா நல்லா இருக்கும். அதான்.
ஆமாண்டா, அங்க நாங்க கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி வாங்கிட்டு வருவோம் நகை நட்டை. நீ 1 லட்சம் ரூபாய் தண்ட செலவு பண்றான்னு பாக்குறியா?
ஏமா, நீ என்ன எல்லாமே சும்மா நீயே உழைச்சு சம்பாதிச்ச? எல்லாம் என்னை கல்யாணம் பண்ணனால என் மாமியார் வீட்டுல இருந்து கொடுத்தது தானே. கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருப்ப?
வெள்ளம் திங்கிறது ஒருத்தனா, விரல் சூப்புறது இன்னொருத்தனா. கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணுவோம். நீ ஊமை கொட்டா மாதிரி வந்து நிப்ப, மொத்த 300 பவுனி ஆட்டையை போட்டு போலான்னு பாக்குறியா? அந்த இதுக்கே இடம் இல்ல, தெரிஞ்சுக்க. வேணும்னா ஒரு 10 5 கொடுப்பேன், 1 லட்சம்லாம் உன்னை நம்பி தர முடியாது.
ஏமா என்னை கோவப்படுத்தாதீங்க. எனக்கு இப்போ 1 லட்சம் ரூபாய் வந்து ஆகணும். கொடுக்க முடியுமா முடியாதா?
நான் என் புருஷன் கேட்டானே தர மாட்டேன். நீ என்கிட்ட இவ்வளவு அதிகாரமா கேட்டீங்கன்னா தந்துருவேனா? அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாது, போடா.
அவ்வளவுதானே, நானே பாத்துக்கிறேன்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ.
அவ்வளவுதானம்மா, என்ன பண்ணி காசு ஏற்பாடு பண்ண முடியுமோ அதை நானே பாத்துக்கிறேன்.
பாத்தியா, 1 லட்சம் ரூபாய் வேணுமா?
ஆமா, நீ மட்டுமே தானே கஷ்டப்பட்ட, அதனால உனக்கு கொடுக்கறதுக்கு தான் வலிக்கும். உனக்கு தேவையானதை மட்டும் பண்ணிக்குவ, எங்களுக்குன்னா மட்டும் உனக்கு இப்படிதான் கசக்கும்.
நான் என்னமோ மொத்தமா எனக்காக எல்லாம் பண்ணிக்கிட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நமக்காக தானே பண்ணுனே. இவங்களுக்கெல்லாம் எங்க புரியுது யாருமே? போ போ புரியும். இந்த மாதிரி நேரத்தில் நிறைய நடக்கணும்னு சொல்லுவாங்க, அப்பதான் ரொம்ப நல்லது. வரியா, அப்படியே நடந்து போயிட்டு வருவோம்.
இல்லத்த, அப்புறமேட்டுக்கு போலாம். அவர் எங்கத்த?
அவனும் உங்க மாமாவும் ஏதோ பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போனாங்க, இன்ன வரைக்கும் வரல. வந்துருவாங்கம்மா.
இல்லைங்கத்த, அவர் என் கூடயே இருக்கேன்னு தான் சொன்னாரு. எங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல.
என்ன சின்ன பொண்ணு, அவங்க என்ன வேணும்னா போயிட்டு அங்க உட்காந்துருப்பாங்க. ஏதோ வாங்க போயிருக்காங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது, பொறுமையா இரு.
விடுங்க சம்மந்தி, இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதானே தோணும். என்னதான் நம்ம இத்தனை பேர் சுத்தி இருந்தாலும் அவ கண்ணு என்னமோ துறைய தானே தேடும். நம்மளும் அதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம்.
சம்மந்தியம்மா, உங்க மருமவளை நான் எதுவும் சொல்லல, நீங்களே எல்லாம் பார்த்து பண்ணுங்க.
மா கொஞ்சம் நவருங்க, டாக்டர் வந்திருக்காங்க. மா பெட்ல படுத்துக்கோங்கம்மா. சின்ன பொண்ணு பார்த்து பார்த்து. ஆ நல்லா படுத்துக்க. டாக்டர் அம்மா எதுவும் பிரச்சனை இல்லை இல்லைங்க? இதுல என்னங்க இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. கொஞ்சம் வயிறு இறங்கியிருக்கு, நல்லா நடக்க வைங்க இந்த ஸ்டெப்ஸ்ல எல்லாம். அப்போ கொஞ்சம் வயிறு இறங்கிரும், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். வலி எதுவும் இருக்கா சின்ன பொண்ணு?
இல்ல டாக்டர்.
சரி, வலி வரதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், சரிங்களா? டாக்டர், சின்ன பொண்ணு ரொம்ப பயப்படுறா, கொஞ்சம் வலிக்காம எதா இருந்தாலும் பார்த்துக்கோங்க. வலிக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம், சரிங்களா? ம் சரிங்க டாக்டர். நர்ஸ், இவங்க கையில் டேக் மாற்றி விட்டுருங்க, அதுக்கப்புறம் குளுக்கோஸ் கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. Okay doctor. அம்மா நல்லா நடங்க, சரிங்களா? நிறைய தண்ணி குடிங்க. டாக்டர், என்ன சாப்பாடு கொடுக்கலாம்? எதை கேட்டாலும் வேணாம் வேணான்னு சொல்கிறா. ஏதாவது சாப்பிட்டா தானே உடம்புக்கு தெம்பு வரும். எது சாப்பிட்றதா இருந்தாலும் இப்பயே கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு 2 மணி நேரத்துக்கு எதையும் கொடுக்காதீங்க, எம்டி ஸ்டொமக்காக விட்டுருங்க. ஆ சரிங்க டாக்டர். நர்ஸ் என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓ ஓகே டாக்டர். அம்மா, உங்கள் 2 பேர்த்தில் இவங்களோட அம்மா மட்டும் இருங்க, வெளியே போயிருங்க மற்றவங்க. ஏம்மா நான் இருந்தா என்ன? ஓ, அப்போ நீங்கள் இவங்க அம்மா இல்லையா? இல்லை, நான் சின்ன பொண்ணுக்கு அத்தை. அத்தைனா அப்பா கூட பிறந்தவங்க அந்த மாதிரியா? இல்லை, மாமியார். ஓஹோ, சரிங்க சரிங்க.
சரிங்க, கொஞ்சம் ரெண்டு பேர் வெளியே நில்லுங்க, நான் கூப்பிடும்போது உள்ள வாங்க ஒருத்தர்.
ஆ வாங்க சம்மந்தி, போவோம்.
சின்ன பொண்ணு பயப்படாதம்மா, நானும் அம்மாவும் வெளியே தான் இருப்போம். சரியா? வரோம். உங்க அத்தை உங்க மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. எல்லாம் குழந்தை வருதுன்றதுக்காக தானே?
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, என்னோட இதில் நான் எத்தனையோ குடும்பங்களை பார்த்துருக்கேன். இப்படி தான் வருவாங்க. பையன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக மருமவளை தாங்குவாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு பிறந்தோனையும் எதுக்குடா வந்து தாங்கணும்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுவாங்க. அதான் கேட்டேன். ஆனால் இவங்க நல்லா பார்த்துக்கிறாங்களேன்னு.
மற்றவங்க எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் அத்தை எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான். அவங்க இதுக்காகன்னு இல்லை, எப்பயுமே என்னோட சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைப்பாங்க. அவங்கள அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவங்க என்னோட இன்னொரு அம்மா.
எப்படியோங்க, நிறைய பேர் மாமியார் பக்கத்தில் இருந்தாலே அவங்கள கழுவி ஊற்றுவாங்க. ஆனால் நீங்கள் பரவாயில்ல, மாமியார் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்க. சரி இருங்க, கையில் டேக் மாற்றி விட்டுறேன்.
அண்ணே அமௌண்ட்லாம் எல்லாம் கட்டிட்டேம்மா, சரியா? எதை பத்தி கவலைப்படாத. ம்.
அண்ணே என் கூடயே இருண்ணே, எங்கேயும் போயிடாதண்ணே, ரொம்ப பயமா இருக்கு.
அண்ணன் எங்கேயும் போல, இங்கே தான் பக்கத்துலேயே தான் இருக்கேன், சரியா?
எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது.
நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னா எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வந்தாதான் நடக்கும். எதையுமே அனுபவிக்காம எப்படி வரும்?
இல்லை, ஏதோ ஒரு அவசரத்தில் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ ரொம்ப பயமா இருக்கு.
நான் கூட நினைச்சேன் என் தங்கச்சி ரொம்ப தைரியசாலி, யாருக்கும் பயப்பட மாட்டான்னு. இப்படி பயப்படுறாளே, என் தங்கச்சி ஒரு பயந்தாங்கோலியோ.
போனேன்.
ஆனந்தி வாப்பா மாறா வா. ஆனந்தி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ம், இருக்கேன்டா. ரொம்ப பயமா இருக்குடா மாறா.
ஹே லூசு, இப்படி பயப்படுற?
இல்லடா, கால் வேணும்னு ஒரு இதில் வந்துட்டேன். ஆனால் இப்போ ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு, உனக்கு காலி இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் நாங்க பெரிய குறைய என்னைக்குமே நினைச்சது கூட கிடையாது. எங்களுக்கு இல்லாத எவ்வளவோ திறமை உனக்கு இருக்குது. அப்படி இருந்தா இப்படி பயப்படுற? என் தங்கச்சியை புரிஞ்சுக்கிட்ட ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, மாறன் என் தங்கச்சியை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கான்.
நான் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படிடா தெரியும்?
எங்க அக்காவுக்கு இங்கே தானே பிரசவம் பாக்குறாங்க, அதனால நாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். அப்பதான் அண்ணா பணம் கட்டுற இடத்துல பார்த்தேன். சரி இங்க இருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். அப்ப சுத்தி சுத்தி பார்த்தா சங்கர் அண்ணா குடும்பத்துலதான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சவங்களா தான் இருக்கோம். ஆனா நமக்கு தான் தெரியாம போயிருக்கு. ஏதாவது சாப்பிடுறியா? நான் போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரவா?
வேணாண்டா அண்ணே, மாறனை கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுண்ணே.
நானும் சொல்லிட்டேமா, ஆனா உன் ஃப்ரெண்டு தான் கேட்கவே மாட்டிக்கிறா. அப்படி
ஏன்டா, போய் சாப்பிட்றா.
இல்ல, அக்காவுக்கு நல்லபடியா பிரசவம் ஆகணும்னு நானும் அம்மாவும் விரதம், அதான்.
ஓ அப்படியா, சரி சரி.
இப்போ உனக்கும் நல்லபடியா கால் வரணும்னு சொல்லி உனக்கும் சேர்த்து நான் விரதம் இருந்துக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.